World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா மற்றும் ஸ்ரீ மகாசித்தர் பிரபஞ்ச கலை இணைந்து நடத்தும் தேவதா உபாசனை சிறப்பு பயிற்சி.
இப்பயிற்சி வகுப்பிற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கும் ஜோதிட பேராசிரியர் doctor Sasthana Manikandaraj M A astro P H D அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
சிறப்பு பயிற்சி நடைபெறும் நாள் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை.
பயிற்சி நடைபெறும் இடம் சௌடேஸ்வரி கோவில் மண்டபம், சௌடேஸ்வரி கோவில் எதிரில், ராஜவீதி, பள்ளிப்பாளையம்.
பயிற்சி சேவை கட்டணம் ரூபாய் ஆயிரம் மட்டுமே.
பயிற்சி ஆசிரியர் மருதமலை குருஜி உயர்திரு கே சுப்பிரமணியன் ஐயா அவர்கள், கோவை.
ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி. கணபதியின் அருளால் பணபதியாய் வாழலாம். முக்காலமும் குறி சொல்லக்கூடிய ஆற்றல் உண்டாகும். எதிரிகள் இல்லை. சர்வ காரியமும் கைகூடும். வாக்கு பலிதம் பெற ஜோதிடர்களும் ஆன்மீகர்களும் மற்றும் அனைவரும் தீட்சை பெறலாம். தொழில் வளரும், ஜனவசியம் உண்டாகும்.
சிவசம்பு வாராகி. ஸ்ரீ வாராகி அன்னை மிகப்பெரிய ஆற்றல் கொண்டவர். குறிப்பாக சிவசம்பு வாராகி குடும்ப ஒற்றுமை பெற வழிபடலாம். பிரிந்தவர் ஒன்று சேர்வார். எந்த தொழில் செய்தாலும் வளர்ச்சி, பொருளாதாரம் மேன்மை உண்டாகும். வீடு வாகனம் உண்டாகும். இன்னும் ஸ்ரீ மகா வாராகியின் மகிமையை அனுபவித்தால்தான் புரியும்.
ஜோதிடர்களா, குறி சொல்பவர்களா, வாக்கு சித்தி பெற வாருங்கள். இந்த வருடத்தில் இந்த ஒரு வாய்ப்பு மட்டுமே.
முன்பதிவிற்கு உயர்திரு புருஷோத்தமன் அவர்கள், சேவைக்குழு உறுப்பினர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம். செல் நம்பர் ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று எட்டு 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 ஐந்து மூன்று இரண்டு.